ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா ராஜராஜனை மாலையை தூக்கி போட்டுட்டு நம்ம சாமுண்டீஸ்வரி இந்த கும்பாபிஷேகத்தில் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடாது, கும்பாபிஷேகம் நடந்தாலும் ஒன்று தான் நடக்கலன்னு ஒன்று தான், நமக்கு என்ன வந்துச்சு வாங்க போகலாம் அப்படின்னதும் முடியாது சாமுண்டீஸ்வரி, கும்பாபிஷேகத்தை நடத்தி முடிச்சுட்டு தான் நான் நம்ம வீட்டுக்கு வருவான் அப்படின்னு ராஜராஜ சொன்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. ஆஹா அப்படியா, அப்போ நீங்கள் வரமாட்டீங்கல்ல அப்படின்னுட்டு அவங்களோட கழுத்தில் இருக்கிற தாலியை வந்து அத்தெரியலான்னு எடுக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகுறாங்க. நீங்களே வீட்டுக்கு வராதப்போ நீங்கள் கட்டுற தாலி மட்டும் என் கழுத்தில் எதுக்கு இருக்கணும் அப்படின்னதும் உடனே பார்த்தோன்னா மாமா அக்கா தாலியை கழட்டி எறிஞ்சா தான் நீங்கள் வருவீங்க போல இருக்கே, இப்போ வீட்டுக்கு வரப்போறீங்களா இல்லையா அப்படின்னு போதும் இங்கே பாரு சந்திரா, தேவையில்லாம உன் அக்காவை வந்து ஏற்றி விட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காத சாமுண்டீஸ்வரி, எல்லாம் தெரிஞ்சுதானே பண்ணிட்டு இருக்கியா, முட்டாள்தனமா பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு போதும் கடைசியா கேட்குறேன், நீங்க என் கூட வருவீங்களா மாட்டீங்களா அப்படின்னு போதும் ஐயோ சாமுண்டீஸ்வரி வேணாமா, தாலிங்கிறது புனிதமான விஷயம், இத்தனை வருஷமா உன் தாலி உன் கழுத்துல இருந்திருக்கு, ஆனா இந்த சின்ன விஷயத்துக்காக நீ தாலியா அத்தி எறிகிறங்கிறது மிகப்பெரிய மகா பாவமா. ஏப்பா ராஜராஜா, இந்த கும்பாபிஷேகம் நடக்கலைன்னாலும் பரவாயில்லப்பா, நீ தயவு பண்ணி உன் பொண்டாட்டி கூடவே கிளம்பிடு அப்படின்னு போதும் அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க, காலத்துக்கும் இந்த கோவில் திறப்படாதுமா அப்படின்னதும் இங்க பாருப்பா, இந்த பிரச்சனையால உன் வாழ்க்கை பாதிக்கப்பட வேணாம், தயவு பண்ணி நீயும் பொண்டாட்டி கூட கிளம்பிடு அப்படின்னு போதும் ஆமா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, உங்க பாட்டுக்கு நீங்க கும்பாபிஷேகத்துக்கு மக்களோட காசை அநியாயமாக்கி இப்படி ஏற்பாடு பண்ணுவீங்களா, கடைசியில கும்பாபிஷேகத்தையே நடத்த மாட்டீங்களா, ஆமா மக்கள் என்ன இழிச்சு வாயின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு விருமாண்டி அந்த இடத்துல சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து ஏப்பா இன்னைக்கு இந்த அளவுக்கு கோவில் வளர்ந்துருக்குன்னா அதுக்கு என் மருமக்களோட என் மகனோட பங்கு இருக்கு, இன்னைக்கு அவளோட தாலியே அத்தெறின்னு சொல்றா, இதை பார்த்துட்டு என்ன சும்மா இருக்க சொல்றீங்களா, என் பையன் என்ன பையன் இல்லைன்னா என்ன கும்பாபிஷேகத்தை நடத்திடலாம் அப்படின்னு போது உடனே ஊர்க்காரங்களும் அதானே பிரச்சனை வேணாம், ஐயா இல்லைன்னா என்ன கும்பாபிஷேகம் நடக்கட்டும் அப்படின்னதும் என்ன கிழவி மறந்துட்டீங்களா, கொடுத்த வாக்க மீற பாக்குறீங்க, இங்க பாருங்க உங்க பையன்தான் இந்த கோவிலில் வந்து கும்பாபிஷேகம் நடத்துறதா வேண்டிக்கிட்டீங்க, அதுவே மிகப்பெரிய சாமி குத்தம் ஆயிடும், நீங்க என்னன்னா இப்படி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி விருமாண்டி அந்த இடத்துல சத்தம் போட்டதும் இங்க பார்த்தோம்னா அக்கா என்ன வேணும்னாலும் இங்க நீ முதல்ல வாக்கா, மாமாவை கூட்டிட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னதும் உடனே பாட்டி என்ன பண்றாங்கன்னா சந்திரா கண்ணத்துலேயே வந்து பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. நானும் போனா போகட்டும்னு பொறுமையா இருந்தா என்னடி ரொம்ப ஓவரா தான் பேசிட்டு இருக்க, உனக்கும் எங்க குடும்பத்துக்கும் என்னடி சம்மந்தம்? இங்க பாரு, இத்தனை நாளா என் மருமக சாமுண்டீஸ்வரிக்காகத்தான் பொறுமையா இருந்த, நீ என்னன்னா எரியிற நெருப்புல எண்ணெயை ஊத்திட்டு இருக்க. இங்க பாரு, உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, இது எங்க குடும்ப விவகாரம், இதை நாங்களே பேசி முடிவு பண்ணிப்போம். இன்னொரு வாட்டி இப்படி என் மருமகளை ஏற்றி விடுற வேலை வச்சுக்கிட்ட அவ்வளவுதான் அப்படின்னது சந்திரா அந்த இடத்துல ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. அக்கா, அந்த கிழவி இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்தும் என்ன உன் கண்ணு முன்னாடி அடிக்கா, நீ என்னக்கா பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு போது, ஏ கிழவி, எவ்வளோ தைரியம் இருந்தா என் தங்கச்சிக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லுவ, என் தங்கச்சியை நீ கை நீட்டி அடிப்ப உன்ன அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை அடிக்கலான்னு வரும்போது உடனே ரேவதி வந்து பாட்டி நம்ம சாமுண்டீஸ்வரி கையை பிடிச்சிட்றாங்க. அம்மா, இதான் நீங்க வந்து பெரியவங்களா நடந்துக்கிற விதமா, பாட்டி வயசுல பெரியவங்க, அவங்களாம் அடிக்கிறதுக்கு கையை உங்குற என்னமா இதெல்லாம் அப்படின்னு போதும், இங்க பாரு ரேவதி, இங்க நிக்க நிக்க நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியா, நான் மிருகமா மாறுறதுக்குள்ள ஒழுங்கா எல்லாரும் என் கூட கிளம்புங்க, இல்லையா அவ்வளவுதான் நடக்கிறதே வேற அப்படின்னு போதும் உடனே பார்த்தோம்னா நம்ம ராஜராஜன் கிட்ட வந்து, ஏப்பா ராஜராஜா எந்த பிரச்சனையும் வேணாம், நீ கிளம்புப்பா அப்படின்னு போதும் உடனே ராஜராஜன் கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரியோட மற்ற பொண்ணுங்க ரெண்டு பேரும் கிளம்புனதும் ரேவதி அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தோம்னா நம்ம பாட்டி வந்து, ரேவதி கண்ணு என்னம்மா நின்றுட்டு இருக்க, நீயும் கிளம்புமா, இல்லைன்னா அவ வேற பிரச்சனை எடுப்பா அப்படின்னு போதும், முடியாது பாட்டி, என் புருஷனை விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன் அப்படின்னு போதும், என்ன ரேவதி, அவ இத்தனை நாளா நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருந்திருக்கா, நீ என்னன்னா இப்படி முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்க, யாரு ஏமாத்தினாமா? சரி எதுக்காக ஏமாத்தினாரு, நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்காம தானே பேசிட்டு இருக்க. இன்னைக்கு என் உன்னோட 3 பொண்ணுங்க மானத்தோடையும் நல்லபடியா உயிரோடையும் இருக்காங்கன்னா அதுக்கு முழுக்க காரணமே ராஜாதாமா. உன் கடைசி பொண்ணு ஒரு பிரச்சனை வந்து இருந்தப்போ அவளோட மானத்தை காப்பாத்தினதும் ராஜா தான். ஆனா இதெல்லாம் உனக்கு தெரியுமா சொல்லுமா, உன் மனசு கொஞ்சம் கூட வலிக்க கூடாதுங்கிறதுக்காக எவ்வளவு பிரச்சனைகளெல்லாம் மூடி மறைச்சி நம்ம குடும்பத்துக்கு உதவி பண்ணிருக்காருன்னு தெரியுமா ராஜா? அது மட்டும் இல்லாம என்ன ஏமாத்த இல்லம்மா, அவரு என்கிட்டயே உண்மையை தான் சொல்லியிருக்காரு. இப்படிப்பட்ட ஒரு புருஷன் யாருக்குமா கிடைக்கும்? இங்க பாரு, உன் புருஷன் வர இல்லைங்கிறதுக்காக தாலியை தூக்கி எறிகிற அளவுக்கு போனேன், அதுவும் நீ அப்பா மேல வச்சிருக்கிற பாசம் தானே, உன் தாலியை காரணம் காட்டியே உன் புருஷனை நீ கூட்டிட்டு போற. ஆனா என் புருஷனும் அதே மாதிரி தான் எனக்கு முக்கியமா, என் புருஷனை விட்டு என்னால வர முடியாது அப்படின்னு போதும், அப்படின்னா என்னை விட அவன் தான் உனக்கு பெருசாயிட்டால அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்டதும், நான் அப்படி சொல்ல வரலமா, எப்பவுமே ஒரு பொண்ணுக்கும் கட்டின தாலி முக்கியம்னு நீ தானேமா சொல்லி கொடுப்ப, அதுவும் ராஜா நீ பார்த்து வச்சு எனக்கு கட்டி வச்ச மாப்பிளம்மா, இவரை விட்டுட்டு உன் கூட வர சொல்றியே, ஏமா உன் கூடவே வந்து நான் வாழ வெட்டியே வாழணுமா, இல்லை வேற யாரும் மாப்பிள்ளை பார்த்து வச்சிருக்கியா அப்படின்னு போதும் ரேவதி வாய்க்கு வந்தபடி பேசாம ஒழுங்கா இங்கிருந்து கிளம்பு, இல்லையா அவனுடைய போயிடு அப்படின்னு போதும். சரிம்மா, நீங்க கண்டிப்பா ராஜாவை மன்னிச்சு ஏத்துப்பீங்க, அது வரைக்கும் நான் உங்க கூட வரமாட்டேன், நான் ராஜா கூடவே போயிடுறேன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி செமையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. அக்கா பாத்தியாக்கா, நேற்று வந்தவனுக்காக உன்னையே தூக்கி எறிகிறா அப்படின்னதும், இங்க பாரு இதுக்கப்புறமும் இங்க இருக்க வேண்டிய அவசியம் இல்லை சந்திரா, கிளம்பலாம் அப்படின்னுட்டு உடனே ரேவதி கிட்ட வந்து எப்போ இவனுக்காக என்ன நீ தூக்கி எறிஞ்சியோ நான் சொல்றேன் கேட்டுக்கோ, இனிமேல் எனக்கு ரெண்டு பொண்ணுங்க தான், மற்ற ரெண்டு பொண்ணுங்களும் உயிரோட இல்லைன்னு நினைச்சுக்கிறா அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி கிளம்பினதும் ரேவதி அழுதுட்டு இருக்காங்க. ரேவதி எதுக்காக இப்படி பண்ண, நீ அத்தை கூட போக வேண்டியது தானே அப்படின்னு கார்த்திக் வந்து சொன்னதும், எப்படி ராஜா உன்னை விட்டுட்டு என்னால் என் அம்மா கூட போக முடியும், அதெல்லாம் முடியாது அப்படின்னதும் அங்கே பார்த்தோன்னா நம்ம பாட்டிக்கு வந்து திடீர்னு நெஞ்சு வலி வந்துடுது. ஸோ அந்த இடத்துலயே பாட்டி மயங்கி விழுந்துடுறாங்க. உடனே பார்த்தோன்னா எல்லாருமா சேர்ந்து பாட்டியை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனதும் இந்த பக்கம் விருமாண்டி, யோ என்னங்கய்யா பார்த்துட்டு இருக்கீங்க, இங்கே கும்பாபிஷேகமும் நடக்கக்கூடாது, எதுவும் நடக்கக்கூடாது, அதான் அந்த கிழவியோட பேரனே போயிட்டால பின்ன எதுக்கு வழக்கம் போல கோவிலை எடுத்து மூடிடுங்க அப்படின்னதும் மக்கள் எல்லாம் ரொம்ப பரபரப்பா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா பாட்டிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. உடனே வீட்டுக்கு வந்த நம்ம ரோகிணி எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்க இது, அம்மா இப்படி ஒரு முடிவெடுத்துட்டாங்க, அட்லீஸ்ட் அப்பா கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டாச்சும் வர்றதுக்கு விட்டுக்கலால அப்படின்னு போதும் இந்த பக்கம் மயில் வந்து அத்தையை மீறி நம்மளால எதுவுமே பண்ண முடியாது ரோகிணி, நாளைக்கு உன் கர்ப்ப விஷயம் தெரிஞ்சு அத்தை நாளைக்கும் நம்மளை தலை முழுகிடுவாங்க, இனி ஒரு பொண்ணு தான்னு அவங்க நம்ம எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு தனி மரமா நிக்க போறாங்க அப்படின்னு போதும் இங்க பார்த்தோம்னா பாத்தியாக்கா என்ன மாதிரி எல்லாம் நாடகம் போட்டிருக்கான்னு, ஆனா நீ என்ன நம்பாம போயிட்டு ஏன் நல்ல விளக்கா, அவ இன்னைக்காச்சும் வந்து உன்கிட்ட உண்மையை சொன்னானே அது வரைக்கும் போதும் அப்படின்னதும், ஆமா சந்திரா நான் தான் இத்தனை நாளா முட்டாளாவே வாழ்ந்துட்டேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சம கடுப்புல இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரோகிணி வந்து போன்ல வந்து சும்மா கேலரி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா பார்த்துட்டு இருக்கும் போதே தற்செயலா அந்த ஏட்டுற வீடியோ இருக்கு இல்லையா, அவர் பேசின அந்த வீடியோ இருக்கு, அதை வந்து ப்ளே பண்ணி பார்க்குறாங்க. என்ன இது புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதில் பேசுகிற ஒவ்வொரு விஷயத்தையும் ஆதாரபூர்வமாக நிரூபித்து பேசியிருக்காங்க அந்த ஆள். அதை பார்த்து நம்ம ரோகிணி செம அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்படின்னா ராஜா சொன்ன மாதிரி நம்ம எங்கள் பாட்டியோட இல்லை பாட்டி இல்லாமல் போனதுக்கு அந்த முத்துவேல் தான் காரணமா, இதை இப்போவே நான் என் அம்மா கிட்ட காமிக்கணும் அப்படின்னுட்டு ரோகிணி அம்மா அம்மா இங்கே பாருமா, இந்த வீடியோவை பாரு, இங்கே பாருமா, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் பாட்டி கெட்டவங்க கிடையாதுமா. நம்ம ராஜா சொன்ன மாதிரி நம்ம பாட்டி இல்லாமல் போனதுக்கு அந்த சிவனாண்டியும் அந்த முத்துவேல் காளியம்மா தான் காரணம். போயினா நீ இந்த வீடியோ பாரு அப்படின்னு போதும் இது என்ன புது புரளியா இருக்கு அப்படின்னு சந்திரா வந்து யோசிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த எட்டு வந்து ஆதாரத்தோடையே எல்லாத்தையும் நிரூபித்து பேசியிருப்பாங்க இல்லையா, இப்படி முத்துவேல் தான் அவங்க அம்மா கதையை முடிச்சேன்னு. ஸோ அந்த வீடியோ எல்லாத்தையும் நம்ம சாமுண்டீஸ்வரி பார்த்து செம்மையாக அதிர்ச்சி ஆவாங்க. ஸோ உடனே கும்பாபிஷேகத்தை நடத்தவும் சொல்லணும். வாங்க நாம எதிர்பார்த்த மாதிரி நடக்குமான்னு.